நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 60 முதல் 80 வயது பென்ஷன் வாங்கும் சீனியர் சிட்டிசன், சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு முக்கிய தகவல் என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 60 முதல் 80 வயது உள்ள பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், ஏதேனும் சலுகை பெறுவதில் மாற்றங்கள், சலுகை பெறுவதற்கான நிபந்தனைகள், வழிமுறைகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான புதிய நிபந்தனைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஒரு சில கருவூலங்களில் அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம் செய்ய ஓய்வூதியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே வருமான வரி இன்கம் டேக்ஸ் செலுத்துவது தொடர்பாக ஓய்வூதியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தகவல்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். பழைய திட்டம், புதிய திட்டம் என இரண்டு வகைகளில் ஓய்வூதியர்களுக்கு வருமான வரி திட்டம் தற்போது அமலில் உள்ளது. ஓய்வூதியர்களுக்கு பழைய திட்டத்தின் அடிப்படையில், குறிப்பாக 60 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பழைய திட்டத்தின் அடிப்படையில் ரூபாய் 2.50 லட்சம், அதாவது 2.5 லட்சம் வரி விகிதம் இல்லை. 2.5 லட்சத்திற்குள் இருப்பவர்கள் வரி விகிதம் செலுத்த தேவையில்லை. அதேபோல் ரூபாய் 5 லட்சம் வரை 5% வரி செலுத்த வேண்டும். ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். அதேபோல் பழைய திட்டத்தின் அடிப்படையில் 60 முதல் 80 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 3 லட்சம் வரை வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் 5 லட்சம் வரை 5%, ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். அதேபோல் 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பழைய திட்டத்தின் அடிப்படையில் ரூபாய் 5 லட்சம் வரை வரி செலுத்த தேவையில்லை. ரூபாய் 10 லட்சம் வரை 20%, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் 30% வரி செலுத்த வேண்டும். சுருக்கமாக மாத ஓய்வூதியம் ரூபாய் 46,475 ரூபாய்க்கு கீழ் பெறுபவர்களுக்கு டிடிஎஸ் பிடித்தம் வராது. ரூபாய் 50,000 கணக்கில் எடுத்துக்கொண்டு வயது வித்தியாசம் இல்லை, மீறி பிடித்தம் செய்தால் கருவூல அலுவலருக்கு கடிதம் கொடுக்கவும். அதேபோல் புதிய திட்டத்தின் அடிப்படையில் பழைய திட்டத்தில் உள்ளவர்கள் புதிய திட்டத்திற்கு வர விருப்பம் தெரிவித்து வரலாம். கருவூல அலுவலர்களுக்கு கடிதம் கொடுத்தால் போதுமானது, வயது வரம்பு கிடையாது. பழைய திட்ட சலுகைகள் புதிய திட்டத்திற்கு கிடையாது. ரூபாய் 7 லட்சம் வரை வருமான வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டங்கள் வருமான வரி கிடையாது, டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது.
அதான் பார்த்தீங்க வந்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி செலுத்துவதில் புதிய திட்டம் மற்றும் பழைய திட்டத்தின் அடிப்படையில் எவ்வளவு தொகை வரை வந்து எத்தனை சதவீதம் வந்து வரி செலுத்த வேண்டும், எத்தனை சதவீதம் வரை வரி செலுத்த தேவையில்லை என்பது பற்றியும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பழைய மற்றும் புதிய திட்டத்தின் அடிப்படையில் வருமான வரி கிடையாது, டிடிஎஸ் பிடித்தம் செய்ய முடியாது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.